நீ கர்த்தருடைய காரியங்களில் கவனமாய் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில கொஞ்சம்னா உன் கிரியை மாறிடுது, கொஞ்சம் உனக்கு உயர்வு வந்துருச்சுன்னா உன் பேச்சு மாறிடுது, உன் செயல் மாறிடுது. அதே மாதிரி உன் ஜென்ம சுபாவத்தை நீ விடவே இல்லை. உனக்குள்ள எப்பவும் மற்ற மாதிரியே எரிச்சல் வருது, மற்றவங்களை பழி வாங்கணும்னு என்ன வருது, உன் கிரியைகள் சரியில்லை. இந்த எண்ணங்களை வைத்துக்கொண்டு நான் உன்னை ஆசீர்வதித்தால் நீ இன்னும் மோசமாக தான் போவ. நீங்க எரேமியா 4வது அதிகாரம் அதன் 18வது வசனத்தை வாசிங்க. எரேமியா 4:18. உன் நடக்கைகளும் உன் கிரியைகளுமே
இவைகளை உனக்கு நேரிட பண்ணின.
இவைகளை உனக்கு நேரிட பண்ணின. என்ன அப்படின்னு அதுக்கு முந்தினதையும் பின்னதையும் பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டம், நிறைய பிரச்சனை, நிறைய கஷ்டம், நிறைய கண்ணீர். ஏன் ஆண்டவர் சொல்றாரு, உன் கிரியைகளும் உன் நடக்கைகளும் சரியில்லை. ஆலயத்தில் நல்லா தான் இருக்கிற, ஆனா வீட்டுக்கு போயிட்டா, தெருவுக்கு போயிட்டா, நண்பர்களை பார்த்துட்டா உன் கிரிகைகள் மாறுது, உன் பேச்சு மாறுது, உன் செய்கைகள் மாறுது. ஆகவே உன் கிரிகைகள் மாறினதுனால, உன் பேச்சுகள் மாறினதுனால இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ போராட்டங்கள். இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இது மட்டுமல்ல, இன்னொன்னையும் சொல்றேன். நிறைய பேர் நினைக்கிறோம், நம்ம பிள்ளைகள் சரியில்லாததுக்கு எவனோ ஒருத்தன் செய்வனை பண்ணிட்டான், ஏதோ சரியில்லை, அதுதான் சரியில்லை, நம்முடைய வாழ்க்கையில் பிஸ்னஸ் சரியில்லாததுக்கு ஏதோ ஒரு காரணம். நம்முடைய பேர பிள்ளைகள் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அந்த பேர பிள்ளைகள் கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? நாம காரணமாக இருக்காது. நாம நம்ம பிள்ளைகளுக்கு நல்லதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். யாரோ செய்வனை பண்ணியிருப்பாங்க, யாரோ மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்க, யாரோ என் பிள்ளையை கெடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், உங்கள் வாழ்க்கை யார் இடத்துல இருக்கிறது? அப்போ ஆண்டவர் இடத்துல நம்முடைய வாழ்க்கை இருந்துச்சுன்னா அவர் கேடகமாய், கோட்டையாய், அரணாய், துருகமாய் இருப்பார். உண்மையா பொய்யா? உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்விதான் கேட்டேன். ஆண்டவருடைய கரத்துல உங்க வாழ்க்கை இருந்துச்சுன்னா அவர் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? பாதுகாப்பா இருப்பார். ஆண்டவருடைய பாதுகாப்பை மீறி உங்களை ஒருத்தன் தொட முடியுமா? யோபுவை பிசாசால தொட முடிஞ்சிச்சா? முடியலை. அப்போ நாம நினைக்கிறோம், ஏன் நம்முடைய பிள்ளைகளுக்கு வியாதி, ஏன் நம்முடைய குடும்பத்துக்குள்ள இந்த தரித்திரம், ஏன் இப்படி நடக்குது, ஒருவேளை அந்த அண்ணன் தான் நமக்கு ஏதாவது பண்ணியிருப்பாரோ, ஓ இதுதான் நம்மளை மேற்கொண்டுச்சோன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ தப்பா நினைக்காத, நான் உன் கூட இருந்தா உனக்கு ஆசீர்வாதம், நான் உன் கூட இல்லைன்னா உன் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள். அப்போ முதல்ல நாம யாரை ஆராய்ந்து பார்க்கணும்னா, கர்த்தர் என் கூட இருக்கிறாரா, கர்த்தர் என் கூட இல்லையாங்கிறத முதல்ல ஆராய்ந்து பார்க்கணும்.